வீட்டில் தன் மனைவி இருந்தாலுமே பிரவீன் எப்போதுமே சமையல் வேலைகளை எல்லாம் அம்மாவிடம்தான் சொல்வான். அன்று காலையில் அலுவலகத்திற்கு கிளம்பும்போது, அம்மா, என் அலுவலக நண்பர்கள் சிலர் இன்று இரவு உணவிற்கு வீட்டிற்கு வருவார்கள். அவர்களுக்கு தேவையான உணவை மாலைக்குள் தயார் செய்து வைத்து விடுங்கள் என்று தன் தாய் விமலாவிடம் கூறினான். எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என்று இருமிக்கொண்டே கேட்டாள் விமலா. அதற்கு பிரவீன் கோபமாக, முதல்ல இருமலை நிறுத்திட்டு பேசுங்க. எப்ப பார்த்தாலும் வீடு முழுக்க ஒரே இருமல் சத்தமாக தான் இருக்கு. இருமல் வந்தா வாயில் கை வைத்து தான் இரும வேண்டும் என்பது கூட தெரியாதா? இல்ல உங்களுக்கு இப்படித்தான் இரும பிடிக்குமா? பிரவீன் ஆவேசமாக கத்த அவனது மனைவி கீதாவுக்கு தன் மாமியாரை கேவலப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இதை இவர்களுக்கு எடுத்து சொல்லி சொல்லி எனக்கு அலுத்து போய்விட்டது. வீட்டில் குழந்தைகளும் உள்ளனர். மேலும் வாயை திறந்த நிலையில் இருமினால் கிருமிகள் எல்லா இடத்திலும் பரவாதா? இருமும் போது குறைந்தபட்சம் வாயில் கை வைக்க கூட அவர்களுக்கு தெரியாது. அப்போது விமலா, என்னை டாக்டரிடம் அழைத்து செல்லுங்கள் என்று எத்தனை முறை சொன்னேன் பிரவீன். இல்லாவிட்டால் மருந்து வாங்க கொஞ்சம் பணம் கொடு. சரிம்மா, இன்னைக்கு கீதா உன்னை டாக்டரிடம் கூட்டிக் கொண்டு போய் மருந்து வாங்கி தருவாள். இதை பிரவீன் சொன்னதும் கீதா எதிர்த்து பேசினாள். ஐயோ, அம்மாவுக்கு ஒண்ணுமில்ல. இந்த இருமல் அவங்க சாப்பிட்ற உணவுகளால தான் வருது. இனிப்பு புளிப்பு நேருக்கு மாறாக எதுவானாலும் சாப்பிட்டா நாள் முழுக்க இருமல் தான் இருக்கும். கண்டதையும் சாப்பிட்றத கட்டுப்படுத்தினால் இருமல் தானே குணமாகும் என்று கூறி டாக்டர் செலவை கட் செய்தாள். பிரவீன் கூறினான், சரி என்னமோ பண்ணுங்க. மதியம் என்னுடைய ஒரு முக்கியமான கடிதம் வீட்டுக்கு வரப்போகிறது. அதை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நீங்களே ரெண்டு பேரும் டின்னர் ரெடி பண்ணிருங்க. 4-5 நண்பர்கள் ஆஃபீஸ்ல இருந்து வருவார்கள். நல்ல சாப்பாடு ரெடி பண்ணுங்க. இதில் கீதா சொன்னால், நான் இன்னைக்கு ஷாப்பிங் போகணும், அப்புறம் சாயங்காலம் பர்த்டே பார்ட்டி இருக்கு, அதனால் எனக்கு சமைக்க நேரமில்லை. அதற்கு பிரவீன், ஏய் உன்னோட பர்த்டே பார்ட்டியை ஒரு நாள் கேன்சல் பண்ணு, இரவுக்கு நல்ல உணவாக தயார் செய்யுங்க, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு பிரவீன் அலுவலகம் கிளம்ப கீதா முகம் சுளித்தாள்.
கணவன் அலுவலகம் சென்றதும் மாமியாரை வசைபாடினாள். நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, எனவே இருமல் என்று ஒரு சாக்கு போக்கு சொல்லி உட்காருங்கள். எனக்கு எல்லாம் தெரியும் அத்தை. உங்களுக்கு வேறு வேலை இல்லை என்றால் இந்த இருமல் வேலையை மட்டும் செய்து கொண்டிருப்பீர்கள். இப்படி சொல்லி நாள் முழுவதும் படுக்கையில் படுத்துக்கொள்கிறாய். கஷ்டமில்லாமல் இட்லியை மட்டும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய். மருமகளின் இத்தகைய வார்த்தைகளை கேட்டதும் விமலாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. விமலாவின் இருமல் தொடர்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று நினைத்து கொண்டு தன் அறைக்கு சென்றாள். கீதா எப்படியோ சமாளித்து இரவு உணவை தயார் செய்தாள். பிறகு விருந்தினர்கள் சாப்பிட்டு விட்டு சென்றதும் தன் அறைக்கு சென்றாள். சமையலறையில் பாத்திரங்களின் குவியல் அப்படியே இருந்தது. மறுநாள் காலை கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய விமலா எங்கோ செல்ல தயாராக நின்றிருந்த மகனையும் மருமகளையும் பார்த்தாள். மாமியாரை பார்த்ததும் கீதா, கொஞ்சம் பாத்திரங்கள் இருக்கு என்றாள். சரி, அதை சுத்தம் செய்து இரவு உணவு தயாரித்து ஒரு ஓரமாக வையுங்கள், நாங்கள் தாமதமாக வருவோம். பிரவீனும் மனைவியுடன் ஆம் என்று தலையாட்டினான். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இருவரும் காலை உணவை சாப்பிட்டுவிட்டு குழந்தைகளுடன் வெளியே செல்ல தயாராகி கொண்டிருந்தார்கள். இது விமலாவுக்கு கூட தெரியாது. எங்கே போகிறார்கள் அவளால் கேட்கவும் முடியவில்லை. அவளுடைய மகனும் மருமகளும் சொல்லவில்லை. கீதா சென்றதும் சமையலறைக்கு சென்று பார்த்தபோது ஒரு பெரிய பாத்திர குவியல் கிடந்தன. விமலா எல்லாவற்றையும் கழுவி சுத்தம் செய்தாள். சில நாட்களுக்கு பிறகு விமலாவின் உடல்நிலை மிகவும் மோசமாக தொடங்கியது. அம்மாவின் உடல்நிலை மோசமடைந்ததைக் கண்டு ஒரு நாள் பிரவீன் அவளை மருத்துவரிடம் அழைத்து சென்றான். பரிசோதனையில் தொடர் இருமல் காரணமாக அவர் காச நோயால் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது மற்றும் அதன் சிகிச்சை நீண்ட காலம் நீடிக்கும் என்றும் கூறப்பட்டது. விமலாவின் சிகிச்சை தொடங்கப்பட்டது. சில நாட்கள் தொடர்ந்து அவருக்கு மருந்துகள் வழங்கப்பட்டன. ஆனால் பின்னர் அதிக மருத்துவ செலவு பயத்தால் பிரவீன் மருந்து வாங்குவதை நிறுத்தினான். மருந்துகள் எடுத்துக்கொள்ளாத காரணத்தால் தற்போது மீண்டும் அவரது உடல்நிலை மோசமடைய தொடங்கியது. 6 வருடங்களுக்கு முன்பு விமலா கீதாவை மருமகளாக அழைத்து வந்தாள். ஆனால் கீதா வந்தவுடன் வீட்டின் அமைப்பை மாற்றினாள். அவள் விரும்பியதை செய்ய ஆரம்பித்தாள். பிரவீனை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாள். அவன் ஏற்கனவே தன் தாயை மதிப்பதில்லை. இதனால் கீதாவுக்கு வேலை சுலபமாக முடிந்தது.
கீதா தன் விருப்பப்படி வீட்டை முழுவதுமாக நடத்தி கொண்டிருந்தாள். அவள் சம்மதம் இல்லாமல் வீட்டில் ஒரு துரும்பு கூட அசைய முடியாது. அதே சமயம் விமலாவின் நிலைமை வீட்டில் வைத்திருந்த பழைய பொருளை போல இருந்தது. அவளுடைய மகன் மட்டுமே அவளுக்கு சொந்தம் என்ற நிலை உருவானது. ஆனால் அவனும் அவளை துளி கூட மதிக்கவில்லை என்றால் மருமகள் என்ன செய்வாள்? கீதாவின் முன் விமலாவிடம் பிரவீன் எதையாவது பேசுவது வழக்கம். இதனால் விமலா மேலும் வருத்தமடைந்தார். கீதா வருவதற்கு முன் விமலா வீட்டை துடைப்பது, பாத்திரங்கள் விளக்குவது போன்ற வேலைக்காக பணிப்பெண்ணை வைத்திருந்தாள். ஆனால் கீதா வந்தவுடன் வீட்டு செலவுகளின் நிர்வாகத்தை தன்வசம் எடுத்துக்கொண்டாள் மற்றும் பணிப்பெண்ணையும் வேலையிலிருந்து நிறுத்திவிட்டாள். ஏனென்றால் மாமியார் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போது வேலைக்காரிக்கு பணம் கொடுப்பது பயனற்றது என்று அவள் உணர்ந்தாள். வெளியே சென்றிருந்த இருவரும் இரவு வெகு நேரம் கழித்து வந்து சாப்பிட அமர்ந்தபோது பிரவீன், என்ன சமைச்சிருக்கீங்க என்று கத்தினான். குழம்பில் உப்பும் இல்லை, காரமும் இல்லை. அம்மா, உனக்கு சமைக்க தெரியாதா? வெளியில் சாப்பிட்டிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மட்டமான மற்றும் சுவையற்ற உணவை சாப்பிட நான் ஏன் இவ்வளவு சம்பாதிக்கிறேன்? பிரவீனின் உரத்த குரலில் விமலா அதிர்ந்தாள். அவள் அமைதியாக தன் அறைக்கு வந்து அழ ஆரம்பித்தாள். விமலா தனது மரியாதையை இழந்தபோது அவள் என்ன சொல்வாள்? விமலாவின் வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருந்தது. 5 சகோதரிகளில் மூத்தவரான விமலா தனது தாய் வீட்டில் எப்போதும் கெட்ட சகுனமாகவே கருதப்பட்டார். விமலா தனக்கு பிறகு மேலும் 4 சகோதரிகளை அழைத்து வந்ததாக விமலாவின் அம்மா குறை கூறிக்கொண்டே இருப்பார். எல்லாவற்றிற்கும் மேலாக மகன் மூலம் மட்டுமே பரம்பரை தொடரும் என்று நினைத்தார். 4 சகோதரிகள் தங்கள் அம்மாவை கலக்கத்தில் வைத்திருப்பதைக் கண்டு எல்லோருக்கும் விரைவாக திருமணமாகி தங்கள் கணவன் வீட்டிற்கு சென்று இந்த சுமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று அவள் விரும்பினாள். படித்துவிட்டு சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற கனவு விமலாவுக்கு இருந்தது. ஆனால் பணப்பற்றாக்குறையால் விமலாவால் அதிகம் படிக்க முடியவில்லை. மேலும் தாயும் தந்தையும் அவளுக்கு வரன் தேட ஆரம்பித்தனர். வரதட்சணை இல்லாததால் தன்னை விட வயதில் மிகவும் மூத்தவரை மணந்தார். விமலா திருமணம் முடிந்து முதன்முறையாக வீட்டிற்கு வந்தபோது அண்ணி வீட்டையும் கடையையும் ஆள்வதை பார்த்தாள். நாள் முழுக்க வீட்டு வேலைகளை செய்வதே வழக்கமாக கொண்டிருந்தார். அண்ணியும் விமலாவை தன் செல்வாக்கின் கீழ் வைத்திருந்தாள். ஆனாலும் விமலா முழு அர்ப்பணிப்புடன் பணியை தொடர்ந்தாள்.
விமலாவின் கணவருக்கும் அவள் நிலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கடையிலிருந்து கொண்டு வந்த பணத்தை சூதாட்டத்தில் செலவழித்து வந்தார். ஆனால் விமலாவுக்கு மாமனாரின் ஆதரவு மட்டுமே சிறிது ஆறுதலை கொடுத்தது. அதுவும் சிறிது காலமே. பிறகு விமலாவின் மாமனார் காலமானார். ஒரு வருடம் கழித்து விமலாவுக்கு பிரவீன் என்ற மகன் பிறந்தான். பிரவீனின் அப்பா தினமும் இரவில் குடித்துவிட்டு வருவார். அதிகப்படியான குடிப்பழக்கத்தால் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இந்த நிலையிலும் மருத்துவரின் ஆலோசனையை மீறி மதுவை கைவிடாத அவர் கல்லீரல் பாதிப்பால் இறந்தார். விமலா இளம் வயதிலேயே விதவையானார். இப்போது விமலா ஒவ்வொரு ரூபாவிற்கும் மற்றவர்களை சார்ந்து இருந்தாள். பண நெருக்கடியால் சிரமப்பட்ட விமலா கடையின் சம்பாத்தியத்தில் பங்கு கேட்டபோது அவரது மைத்துனரும் அண்ணியும் விமலா மற்றும் மகன் பிரவீனை வீட்டை விட்டு வெளியே துரத்தினர். துரத்தப்பட்ட இருவரும் நிர்கதியாக தெருவில் நின்றனர். விமலா படிக்கவில்லை, அதனால் வேலை எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் அவளுடைய வயிற்று பசிக்கான தேவை இருந்தது. அவள் ஆங்காங்கே வீட்டு வேலைகளை செய்தாள், பாத்திரங்களை கழுவினாள். பின்னர் ஒரு பள்ளியில் பியூன் ஆனாள். அங்கேயே வசிக்க ஒரு அறை கிடைத்தது. பிரவீனும் அதே பள்ளியில் சேர்ந்தான். மேலும் பள்ளியில் அவரது கட்டணமும் பாதியாக தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்போது விமலா தன் மகனை கவனித்து கொள்ள தொடங்கினாள். அவன் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியை தொடங்கினான். அவன் படிப்பில் நன்றாக இருந்தான். ஆனால் அவனது கெட்டுப்போன தந்தையின் குணம் அவனிடம் இருந்தது. அதே கோபம் மற்றும் துஷ்பிரயோகம். விமலா எவ்வளவோ விளக்கமளித்தாலும் யாருடைய பேச்சையும் அவன் கேட்கவில்லை. சில வருடங்களையே பிரவீன் ஒரு நிறுவனத்தில் நல்ல பதவியில் அமர்த்தப்பட்டான். நல்ல சம்பளம் வாங்க ஆரம்பித்தான். அவன் விரும்பிய பெண்ணான கீதாவை மணந்தான். 2 அறை வீடு வாங்கினான். விமலாவை தன்னுடனேயே வைத்து கொண்டான். ஆனால் அவளிடம் அன்பாக பேசியதில்லை. அவள் நிலையை பற்றி கேட்டதில்லை. விமலா இப்போது வீட்டிலேயே வாழ ஆரம்பித்து வீட்டை பார்த்து கொண்டிருந்தாள். மகன் அவளிடம் சரியாக பேசவில்லை. ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு மட்டுமே கிடைத்தது. கீதாவின் வருகைக்கு பிறகு அவரது உடல்நிலை மேலும் மோசமாகியது. இப்போது அவள் எங்கும் செல்ல முடியாது. மகனுடன் இந்த வீட்டில்தான் வாழ்ந்தாக வேண்டும். ஏனென்றால் விமலாவின் தாய் வீட்டில் யாரும் இல்லை. தங்கைகள் அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. அவரவர் தங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவளுடைய பெற்றோர் இந்த உலகத்தை விட்டு வெளியேறிவிட்டனர்.
இப்போது விமலாவின் உடல்நிலை முன்பை விட மோசமாகிக் கொண்டிருந்தது. அவளால் முடிந்த அளவு வீட்டு வேலைகளை செய்து வந்தாள். உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததால் அவளால் எந்த வேலைகளையும் செய்ய முடியாமல் படுக்கையில் படுத்துவிட்டாள். மருமகள் கீதா தன் மாமியார் இப்படி இருக்கிறாள் என்று மிகவும் வருத்தப்பட்டார். காரணம், வீட்டு வேலை செய்ய ஆள் இல்லாமல் இருக்கிறது என்பதால். மாமியார் தன் செலவுகளை மட்டும் அதிகரித்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள். மாமியாருக்கு வாங்கும் மருந்துக்கு ஒரு வேலைக்காரியை அமர்த்தலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். ஒரு நாள் இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு மகனும் மருமகளும் அறைக்குள் சென்றபோது கீதா தன் கணவரிடம், என் தங்கைக்கு இந்த ஊரில் வருவாய் அலுவலகத்தில் வேலை கிடைத்துள்ளது மற்றும் தினமும் அவளால் வேலைக்கு வந்து செல்வது மிகவும் சிரமமாக இருக்கும். இனி அவள் நம் வீட்டில் என்னுடன் தான் தங்குவாள். வீட்டில் 2 அறைகள் மட்டுமே உள்ளது. உன்னுடைய அம்மா இருப்பது நமக்கு சுமையாகத்தான் இருக்கிறது. அதனால் நீ உன் அம்மாவை முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப ஏற்பாடு செய்ய வேண்டும். மற்றும் இப்போது நாம் அனைவரும் இத்தகைய வீட்டில் வாழ முடியாது. உன் அம்மா நாள் முழுவதும் இருமல், குழந்தைகளுக்கு தொற்று நோய் பரவும் என்ற அச்சமும் உள்ளது. இதை கூறி அம்மாவை முதியோர் இல்லத்தில் விட்டுவிடுங்கள் என்று முடிவாக சொல்லிவிட்டாள். என் தங்கை வந்தால் அவளுக்கு கண்டிப்பாக ஒரு அறை கொடுக்க வேண்டும். இது குறித்து பிரவீன் கூறுகையில், அம்மாவை எப்படி முதியோர் இல்லத்தில் விடுவது? அப்போது எனக்கும் சில பொறுப்புகள் உள்ளன. இது குறித்து கீதா கூறுகையில், பிரவீன், இப்போது உணர்ச்சி வசப்பட வேண்டிய நேரமில்லை. நடைமுறையில் சிந்தியுங்கள். அம்மா தினமும் உடம்பு சரியில்லை. அவள் வீட்டு வேலை கூட செய்வதில்லை. அவரது மருந்துகளின் செலவு குறையவில்லை. என் மாமியாரின் பாரம் குறைக்கப்பட்டால் நான் ஒரு வேலைக்காரியை வேலைக்கு அமர்த்துவேன். வீட்டு வேலைகளை எல்லாம் நான் செய்ய முடிவதில்லை. நம்முடைய பொறுப்பை இத்தனை நாள் செய்தோம். இப்போது நமக்கு சொந்த குடும்பம் உள்ளது. இப்போது உங்கள் அம்மாவுக்காக அதிக பணத்தை முதலீடு செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. பின்னர் அவள் எந்த காரணமும் இல்லாமல் அறையை ஆக்கிரமித்திருக்கிறாள். என் தங்கைக்கு அறை கொடுக்க முடியாது என்று சொன்னால் என் குடும்பத்தினர் என்ன நினைப்பார்கள்? நாளைக்கே பொருட்களை பேக் செய்ய அம்மாவிடம் சொல்கிறீர்கள். அவர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுங்கள். சரி, நீ சொல்றது சரிதான். நாளைக்கு அம்மா கிட்ட பேசுறேன். விமலா ஹாலில் வெளியே அமர்ந்து தனது மகன் மற்றும் மருமகளின் அனைத்து உரையாடல்களையும் கேட்டுக்கொண்டிருந்தார். இவர்கள் பேசியதை எல்லாம் கேட்டபோது விமலாவுக்கு தலை சுற்றியது. அவள் மனம் ஒரு அதிர்ச்சி அடைந்தது போல் இருந்தது. யோசிக்க ஆரம்பித்தாள். முதியோர் இல்லம் செல்ல வேண்டுமா? ஆனால் நான் ஏன் செல்ல வேண்டும்? என் மகன் வீடு என் வீடு இல்லையா?
நான் அறையை ஆக்கிரமித்திருக்கிறேன் என்று மருமகள் எப்படி இப்படி சொல்ல முடியும்? எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த மகன் சூழ்நிலைகளை எதிர்த்து போராடி அவரை வளர்த்து கல்வி கற்பித்தார். முட்கள் நிறைந்த பாதையில் நடந்தாலும் தன் மகனை காயப்படுத்த விடவில்லை. தகப்பன் இல்லாத மகன் மிகவும் சிரமப்பட்டு காலில் போடப்பட்டான். என்னாலேயே அவனுக்கு இன்று ஒரு வீடு இருக்கிறது. இன்று அந்த மகன் என்னை முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப நினைக்கிறான். நினைக்கும் போதே கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. இது என் தியாகம் மற்றும் தவத்தின் பலன் என்று நினைக்க ஆரம்பித்தேன். பாவம் விமலா, அவள் யாரை சபிப்பாள்? சொந்த ரத்தம் நன்றாக இருந்தால் மருமகளுக்கு எப்படி இப்படி சொல்ல தைரியம் வரும்? எல்லோரும் இரவில் தூங்கியிருந்தனர். ஆனால் விமலாவின் கண்களில் தூக்கம் வரவில்லை. இரவு முழுவதும் தன் அறையில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து கண்களில் இருந்து கண்ணீர் வடித்தாள். அறையை காலி செய்ய வேண்டும் என்றால் இதற்கு என்னை முதியோர் இல்லத்திற்கு அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன என்று யோசிக்க ஆரம்பித்தாள். ஹாலில் கூட தூங்கலாம், இல்லாவிட்டால் ஸ்டோர் ரூமில் தங்கலாம் என்று நினைக்கும் போதே அவள் கண்களிலிருந்து மீண்டும் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. மீண்டும் அவர் இருமல் தொடங்கியது. என் மகனை எனக்கு வெந்நீர் கொடு என்று கேட்க நினைத்தேன். அப்போது திடீரென்று எனக்கு தோன்றியது, எந்த மகன்? இப்போது அந்த மகன் எங்கே தத்தெடுக்கப்படுகிறான்? மறுநாள் பிரவீனும் கீதாவும் காலையில் எழுந்தபோது மாமியார் இன்னும் எழுந்திருக்கவில்லை. அம்மா எழுந்தால் முதியோர் இல்லத்திற்கு அனுப்புவது பற்றி பேசலாம் என்று நினைக்க ஆரம்பித்தான். ஒரு மணி நேரம் ஆகியும் அம்மா அறையை விட்டு வெளியே வராததால் பிரவீனும் கீதாவும் அம்மாவின் அறை கதவை திறந்து உள்ளே சென்றனர். ஆனால் இது என்ன? அம்மா அங்கே இல்லை. அலமாரியை திறந்து பார்த்தபோது அம்மாவின் உடைமைகளும் காணவில்லை. அம்மா சொல்லாமல் எங்கே சென்றிருப்பாள் என்று இருவரும் யோசிக்க ஆரம்பித்தனர். இதற்கிடையே பிரவீனின் கண்கள் அம்மாவின் படுக்கையின் மீது வைக்கப்பட்டிருந்த கடிதத்தை நோக்கி சென்றது. பிரவீன் கடிதத்தை பார்த்தவுடனே அதை வேகமாக திறந்து படிக்க ஆரம்பித்தான். என் அன்பு மகன் பிரவீன், எப்போதும் மகிழ்ச்சியாக இரு என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. என் மகனும் மருமகளும் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்தாலும் ஏன் என்று கேட்க எனக்கு தெரியவில்லை. உங்களுக்காக பிரார்த்தனை மட்டுமே என் மனதில் இருந்து வருகிறது. என் சொந்த மகனாக இருந்தும் நீ எப்படி எனக்கு அந்நியமானாய் என்பதை இந்த ஜென்மத்தில் என்னால் புரிந்து கொள்ள முடியாது.
ஒரு தாய் முதுமை அடைந்ததும் தன் சொந்த மகனுக்கும் மருமகளுக்கும் சுமையாக மாறுவது ஏன் என்று தெரியவில்லை. என் எதிர்காலத்தை பற்றி நீ என்ன நினைக்கிறாயோ அதையெல்லாம் நான் நேற்று இரவுதான் கேட்டேன். ஆனால் எனது எதிர்கால வாழ்க்கையை நான் எப்படி கழிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய உங்களை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நான் உன் தாய், உயிரற்ற பொருள் அல்ல, வீட்டை விட்டு வெளியே எடுத்து எறிவதற்கு. எனக்கு வயதாகிவிட்டது, ஆனால் உதவியற்றவள் அல்ல. நான் உங்களை என்றென்றும் என் வீட்டிற்குள் விட்டு செல்கிறேன். நான் புறப்படுவதால் உங்கள் தலையின் சுமையும் முடிவுக்கு வரும் என்று நம்புகிறேன். கடவுள் உன்னை ஆசிர்வதிக்கட்டும். இப்படிக்கு உங்கள் துரதிர்ஷ்டவசமான தாய் விமலா. கடிதத்தை படித்த பிரவீனின் கண்களில் ஒரு கணம் கண்ணீர். அவனும் மனம் வருந்தினான். ஆனால் சில மணி நேரம் மட்டுமே. சிறிது நேரம் கழித்து கீதாவின் தங்கை வசுமதி வீட்டை அடைந்தாள். பின்னர் வீட்டில் எதுவும் நடக்காதது போல் சூழல் ஏற்பட்டது. இரவு பிரவீனும் கீதாவும் அம்மாவை மறந்துவிட்டனர். வெளியிலிருந்த உணவு ஆர்டர் செய்யப்பட்டது. மேலும் உணவை ரசித்துக்கொண்டே சிரிப்பதிலும் கேலி செய்வதிலும் மும்முரமாகிவிட்டனர். விமலா தனது உடைகள் மற்றும் சில உடைமைகளுடன் மட்டுமே வீட்டை விட்டு வெளியேறினார். விமலாவுக்கு ஒரு நாள் முன்புதான் விதவை ஓய்வூதியம் கிடைத்தது. எனவே முதலில் அந்த பணத்தில் தனக்கான மருந்துகளை வாங்கினார். என்ன செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் முடிவு செய்திருந்தார். உடனே அவர் தனது தங்கையை அழைத்து தனது பழைய வீட்டில் சந்திக்கும்படி அழைத்தார். அந்த வீடு பல ஆண்டுகளாக மூடியே கிடக்கிறது. யார் அங்கே வசிக்கிறார்கள்? அம்மாவும் அப்பாவும் பல வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார்கள். சகோதரிகளுக்கு அந்த வீட்டின் அழகை பராமரிக்கும் சகோதரன் இல்லை. விமலாவின் வார்த்தைகளில் உள்ள பிரச்சனையின் பார்வையை உணர்ந்த அவளது தங்கை மற்ற சகோதரிகளுக்கும் அழைப்பு அனுப்பினாள். விமலாவும் நேராக தனது கிராமத்திற்கு சென்றார். அங்கு கிராமத்தில் உள்ள தனது பழைய வீட்டை பார்த்த பிறகு அவள் நன்றாக உணர்ந்தாள். வீடு மூடப்பட்டிருந்தது. அதனால் பக்கத்து வீட்டுக்காரரிடமிருந்து சாவியை எடுத்துக்கொண்டு தன் வீட்டை திறந்தாள் விமலா. இன்று அவள் தனது பிறந்த வீட்டில் சுதந்திரமாக மூச்சுவிட்டாள். அடுத்த நாள் அவளுடைய சகோதரிகள் அவளை சந்திக்க அங்கு வந்தனர். எல்லோரும் கூடியதும் விமலா தனது நிலைமையை எல்லோருக்கும் முன்பாக விவரித்தார். நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சகோதரிகள் சொன்னார்கள். ஆனால் எல்லோரும் தங்கள் மாமியார் வீட்டில் இருந்தனர். அதனால் ஒருவருடைய இடத்துக்கு சென்று நீண்ட காலம் இருக்க முடியாது. அனைவரும் ஒருமனதாக தந்தையின் பண்ணையை விமலா அக்காவுக்கு பரிசளித்தனர். அதனால் விமலா தன் இழந்த வாழ்க்கையை சம்பாதிக்க முடியும். மேலும் கொஞ்சம் பணமும் கொடுத்தார்கள்.
விமலா தனது தற்போதைய தேவைகளை பூர்த்தி செய்ய அந்த பணத்தை வைத்திருந்தார். ஆனால் எதிர்காலத்தில் அவர்களின் பணத்தை திருப்பித் தருவதாகவும் விமலா உறுதியளித்தாள். 4 சகோதரிகளுக்கும் இது நஷ்டம் தரும் ஒப்பந்தம் அல்ல. ஏனென்றால் அவர் தனது தாய்வழி வீட்டை திரும்ப பெற்றிருந்தார். அவர் 4 தங்கைகளும் கொஞ்ச நாள் கழித்து அவ்வப்போது வந்து போவது வழக்கம். காலப்போக்கில் விமலா முற்றிலும் ஆரோக்கியமாகிவிட்டார். விமலாவுக்கு ஒரு வீடு மற்றும் ஒரு பண்ணை கிடைத்தது. அவர் தனது தந்தையிடமிருந்து விவசாயத்தை பற்றி நன்கு அறிந்திருந்தார். எனவே அவர் வயல்களில் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தினார். மேலும் அவரது அறிவுறுத்தலின்படி தொழிலாளர்கள் விவசாயம் செய்தார்கள். மேலும் பயிர்கள் செழிக்க ஆரம்பித்தன. நன்றாக சம்பாதிக்க ஆரம்பித்தாள். படிப்படியாக சகோதரிகள் கொடுத்த பணத்தையும் திருப்பிக் கொடுத்தாள். அனைத்து சகோதரிகளும் மூத்தவள் என்பதால் ஒரு தாயைப் போல பொங்கல் பண்டிகையின் போது அனைவருக்கும் சீர்வரிசைகளை வழங்கத் தொடங்கினாள். தனக்கான மருந்து மற்றும் உணவு தேவைக்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு மீதி பணத்தை சமூக சேவையில் முதலீடு செய்ய ஆரம்பித்தாள். ஒரு விதவையின் வலியை அவரை விட வேறு யாரால் புரிந்து கொள்ள முடியும்? அதனால் அவள் மற்ற விதவைகளை மற்றும் வயதானவர்களுக்கு உதவ தொடங்கினாள். அவளுடைய சமூக சேவை கிராமம் முழுவதும் பிரபலமானது. பல சமூக சேவை அமைப்புகளும் முன்வந்து அவர்களுக்கு ஆதரவளிக்க தொடங்கின. இப்போது விமலா மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தாள். அவள் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை கண்டுபிடித்தாள். தன் மகனை நினைத்து அடிக்கடி அவள் கண்கள் ஈரமாகிவிடும். ஆனால் அது தன்னை ஒருபோதும் பலவீனப்படுத்த அனுமதிக்கவில்லை. சொந்த வீட்டிலேயே பெண்களுக்கான பள்ளி ஒன்றை திறந்திருந்தாள். கிராமத்து பெண்களுக்கு இலவச கல்வி கொடுக்கப்பட்டது. கிராமத்து பெண்கள் தங்கள் சொந்த காலில் நிற்கவும் கல்வியின் மூலம் தங்கள் எதிர்காலத்தை உருவாக்கவும் அவர்கள் தங்கள் கணவர் மற்றும் மகன்களை சார்ந்திருக்க வேண்டியதில்லை. தனக்கு நேர்ந்ததை தன் கிராமத்தில் உள்ள மற்ற பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுவதை அவள் விரும்பவில்லை. காலப்போக்கில் அவரும் தன்னை புதுப்பித்துக் கொண்டார். கம்ப்யூட்டர் கல்வி கற்க வேண்டும் என்ற பல வருட ஆசை மனதில் அடங்கியிருந்தது. அந்த ஆசையையும் நிறைவேற்றினார். மகனின் வீட்டில் மருமகளால் அடிபணிந்த விமலா வெறும் 2 வருடங்களில் இன்று சூப்பர் ஆக்டிவ் சமூக சேவையாக மாறியிருக்கிறார். விமலாவின் புகழ் கிராமத்திலிருந்து நகரங்கள் வரை அதிகரிக்க தொடங்கியது. சிறிய முயற்சிகளால் பெரிய விஷயங்களை சாதித்தார். பல நிறுவனங்களால் அவருக்கு ஆதரவும் பாராட்டும் கிடைத்தது. இன்னொரு பக்கம் தன் தாய் எங்கு சென்றாள் என்பது பற்றி பிரவீன் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை.
ஒரு நாள் காலையில் செய்தித்தாளை திறந்த பிரவீன் அம்மாவின் போட்டோவையும் புகழையும் பார்த்து அதிர்ந்து போனான். அம்மாவுக்கு ஒரு பெரிய பாராட்டு விழாவும் பரிசு தொகையும் கிடைக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டான். அம்மாவை பற்றி தெரிந்ததும் கீதாவிடம் சொன்னான். இது குறித்து கீதா பிரவீனிடம், நீங்க அவருக்கு ஒரே மகன் மற்றும் மருமகள் என்று கூற ஆரம்பித்தாள். அவள் தன் சொத்தை நமக்கு கொடுக்கவில்லை என்றால் யாருக்கு கொடுப்பாள்? எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்கு இதில் உரிமை உண்டு. சொத்து பேராசையால் இருவரும் உடனே ஊர் புறப்பட்டனர். அவர்கள் சென்றடைந்த போது விமலா அங்கு இல்லை. வீட்டு வேலைக்காரன் கூறினான், விமலா அம்மா சில விழாவை துவங்கி வைக்க வெளியே சென்றதாக கூறினான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவார். பிரவீனும் கீதாவும் வீட்டை விட்டு வெளியே வந்து வயல்களை பார்க்க ஆரம்பித்தனர். வயல்களில் பசுமையான பயிர்கள். கொஞ்ச நாளிலேயே அத்தை இவ்வளவு சாதித்தது எப்படி என்று கீதாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிந்தனையில் மூழ்கியிருந்த பிரவீனின் எண்ணங்கள் காதுகளில் உரத்த ஹாரன் சத்தம் கேட்டவுடன் சட்டென்று நின்றது. திரும்பி பார்த்த பிரவீனும் கீதாவும் அசந்து போனார்கள். அவரது தாயார் விமலா காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். ஒரு காலத்தில் தன் மருத்துவத்திற்காக தன்னிடம் வந்த ஏழை விமலா இன்று சமுதாயத்தின் மரியாதைக்குரிய பெண்ணாக மாறியதைக் கண்டு கீதாவும் ஆச்சரியப்பட்டாள். விமலாவின் முகத்தில் நம்பிக்கை தெளிவாக தெரிந்தது. ஒரு முறை தன் மகனை பார்த்ததும் விமலாவின் பாசம் அவள் மனதில் எழுந்தது. ஆனால் அவள் அந்த பாசத்தை இதயத்தின் ஏதோ ஒரு மூலையில் வைத்து உறுதியாக சொன்னாள். இப்போது நீங்கள் அனைவரும் இங்கே என்ன செய்ய வந்தீர்கள்? அம்மா, நாங்கள் உங்களை வீட்டிற்கு அழைத்து செல்ல வந்துள்ளோம். எங்கள் செயல்களுக்கு நாங்கள் ஆழ்ந்த மனதுடன் வருந்துகிறோம். இப்போது நீங்கள் யாரும் இல்லாத அனாதையாக வாழ வேண்டாம். இனி நம் வீட்டில் நம் குடும்ப உறுப்பினர்களுடன் வாழலாம். உங்கள் விவசாயத்தை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள். நான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். இப்போது நான் இருக்கும்போதே அம்மா இவ்வளவு வேலை செய்தால் நான் பொறுத்து கொள்ளவே மாட்டேன். கீதாவும் பிரவீனுக்கு சப்போர்ட் பண்ண, ஆமாம் அம்மா, இப்போ உங்க மகனும் மருமகளும் வந்திருக்கிறோம். நீங்கள் வேலை செய்ய வேண்டியதில்லை, நாங்கள் அனைத்தையும் பார்த்து கொள்கிறோம். தன் மகனையும் மருமகளையும் நன்கு அறிந்த விமலா அவர்களின் பேராசையை உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டாள். சொந்த தாயை வீட்டை விட்டு துரத்தி அடித்து நிர்கதியாக்கக்கூடிய ஆதரவற்றோர் மட்டும் வீடற்ற முதியவர்களுக்கு உதவுவீர் என்று நான் உங்களிடமிருந்து எதிர்பார்த்தேனா?
நீங்கள் ஏன் இதை பற்றி சிந்தித்தீர்கள்? உங்கள் பேச்சில் நான் விழுவேன் என்று நினைத்தீர்களா? மகனே, இந்த உலகில் நம் உறவினர்கள் கூட நமக்கு சொந்தக்காரர்கள் அல்ல என்பதை உன்னிடமிருந்துதான் நான் கற்றுக்கொண்டேன். நீங்கள் யாரை அந்நியர்கள் என்று அழைக்கிறீர்களோ அவர்கள் உண்மையில் என் சொந்த மக்கள். ஆம், இப்போது நான் ஒரு தன்னம்பிக்கை பெண். என் மகனுக்கும் மருமகளுக்கும் நான் பாரமில்லை. என்னுடைய இந்த வாழ்க்கையில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உண்மையை சொல்லப்போனால் பிறகுதான் வாழ்க்கையின் அர்த்தம் எனக்கு புரிந்தது. இப்போது இந்த மரியாதையான வாழ்க்கை எனக்கு பிடித்திருக்கிறது. இப்போது நான் உங்களுடன் வாழவே விரும்பவில்லை. இப்போது இவர்கள் அனைவரும் என் குடும்பம். நான் உயிருடன் இருக்கும் வரை அது ஒருபுறம் இருக்கட்டும், என் மரணத்திற்கு பிறகும் இந்த சொத்தில் ஒரு ரூபாய் கூட உனக்கு கிடைக்காது. அப்போது விமலா வேலைக்காரனை பார்த்து, ஏ கந்தசாமி, விருந்தாளிகள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு உடனே டீ ஸ்நாக்ஸ் ஏற்பாடு பண்ணு மற்றும் மதியம் வயிறு நிறைய முழு உணவு கொடுத்து வழி அனுப்பி வை. நான் ஒரு பயிற்சி நிலைய திறப்பு விழாவுக்கு போகணும். நான் 3 மணி நேரம் கழித்து வாரேன். விருந்தாளிகளை நல்ல உபசரி என்று சொல்லிக்கொண்டே விமலா தன் காரில் கிளம்பினாள். நடந்து சென்ற தன் அம்மா இன்று காரில் செல்வதை இருவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். சிறுவயதில் ஏதோ காரணங்களால் துணையின்றி வாழும் தாய்மார்கள் தன்னுடைய வாழ்க்கை சந்தோஷங்களை மறந்து தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை மட்டுமே வாழ்வின் நோக்கமாக கொண்டு வாழ்கிறார்கள். அதன் காரணமாகவே பிள்ளைகள் ஒவ்வொருவரின் வாழ்வும் சிறப்பாக அமைகிறது. ஒருவேளை அவர்களின் சந்தோஷங்களை பார்த்து நம்மை அனாதையாக விட்டு சென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளின் எதிர்காலமும் எப்படி இருந்திருக்கும் என்பதை தன் தாயின் முதுமை காலத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய தாய் தந்தைக்கு நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நாளை நமக்கும் கிடைக்கும் என்பதை மறக்கக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.